Ko to de கொடுத்து எடுக்கட்டும்

பின்னாடி கம்ப்யூட்டர் கொடுக்க ஆய வச்சிருக்கிறேன் கரண்ட் ஆஃபீஸில் பண்ணி கொடுக்க பூச்சி கொடுங்க மேடம் ஆயிரத்தி உள்ள பூச்சி போட்டேன் இல்லை பில்லு கொடுங்க மேடம் கரண்ட் ஆப்பு

ஒரு கோவில் தர்மமா

டாபர் மாமா டாபர் மாமா டாபர் மாமாடா குத்தி குடுறாங்கல டாபர் மாமா வேல அந்த வேல போட்டு தரேன் அந்த வேல சரியா டாபர் மாமா வேல டேய் யா பாண்ட் நாய பொக்கன நான் வந்து வேகன் டாபர் மாமா வேல

这是。啊这是

அந்த வியாபாரி மாமா வேலை ஆமா அந்த வேல தான் இசைனோம் லைக் சேமங்க ஒரு 100 ரூபாய் தரணும் டிமா கேவள காம்யா ஆமா ஆமா டேய் டேய் டேவடியா மேடம் டேவடியா மூட்ட வளக்க போகங்க போகங்க டேய் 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 د موته پرهغه انو کډر ورانی په هغه کې